இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள மத்திய இடைக்கால பட்ஜெட் குறித்து தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது கருத்துக்களை செய்தியாளர்களிடம் தெரிவித்து வருகிறார்.
வேறு எந்த அரசாங்கமும் கொண்டு வரவில்லை.
அந்த நேரலையை பார்க்கலாம்.
ஆக எல்லா விதத்திலுமே ஏறுமுகமாகவே இந்த நாடு இருக்கிறது. அந்நிய முதலீடாக இருக்கட்டும், வருமான வரியை அதிகரித்ததாக இருக்கட்டும், போலி நிறுவனங்களை கண்டுபிடித்ததாக இருக்கட்டும், அதே போல விவசாயிகளுக்கான நல்ல திட்டங்களை அறிவித்ததாக இருக்கட்டும், சாமானிய மக்களுக்கான நல்ல திட்டங்களை அறிவித்ததாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே இந்த அரசாங்கம் முன்னணியில் இருக்கிறது என்பதை இந்த இந்த பட்ஜெட் தெளிவுபடுத்தி இருக்கிறது. உதாரணத்திற்கு முதல் முதலில் நான் எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால், இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் தொடங்கிய நூறு நாட்களுக்குள்ளேயே மிக பெரிய வரவேற்பை பெற்றது மட்டுமல்ல, பல கோடி மக்கள் உயிர் பாதுகாப்பதற்கு இந்த திட்டம் வழிவகை செய்திருக்கிறது. அதனால் மூவாயிரம் கோடி ரூபாய் இந்த மருத்துவ காப்பீட்டிற்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல விவசாயிகளுக்கு இரண்டு ஏக்கருக்கு மேல் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அளிக்கப்படும் என்பது ஒரு மிக வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம். ஆனா இதுல எதிர்க்கட்சிகள் என்ன சொல்கிறார்கள், விவசாய கடனை தள்ளுபடி தானே நாங்க கேட்டோம், இதை மாதிரி திட்டத்தை நாங்க கேட்டோமா என்று கேட்கிறார்கள். விவசாய கடனை தள்ளுபடி செய்வது விவசாயத்திற்கு உதவிகரமாக இருப்பா இருக்காது என்பதும், விவசாயிகளே அதை எதிர்பார்க்கவில்லை என்பதும் என்பதைத்தான் விவசாயிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் எல்லா பொருளாதார நிபுணர்களும். ஏனென்றால் சமீபத்தில் காங்கிரஸ் விவசாய கடனை தள்ளுபடி செய்கிறோம் என்று அறிவித்துவிட்டு மத்திய பிரதேசத்தில் நடந்த ஒரு மோசடி அனைவருக்குமே தெரியும், பத்திரிகைகளில் வெளிவந்தது. ரெண்டு லட்சம் கடனை தள்ளுபடி செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு வெறும் முப்பது ரூபாய் அவருக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. ஆக அதே மாதிரி இல்லாம, அது மட்டும் இல்லை, இதுல விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் போடுகிறோம் என்று சொன்னது மட்டுமல்லாமல் பியூஷ் கோயல் தெளிவாக சொல்லி இருக்கிறார், விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாக்கும் வரை அத்தனை திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இ மார்க்கெட்டிங் மூலமாக மட்டும் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகள் பலன் பெற்றிருக்கிறார்கள். இடைத்தரகர்கள் இல்லாமல் இ மார்க்கெட்டிங் மூலமாக மட்டுமே இவ்வளவு ஊக்கம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே போல நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் அன்ஆர்கனைஸ் செக்டர், அதாவது சாதாரண தொழில் புரிந்து கொண்டிருப்பவர்கள், கடை தெருவில் கடை வைத்திருப்பவர்கள், தெருக்கடை வைத்திருப்பவர்கள், அவர்களுக்கு மாசம் நூறு ரூபாய் கட்டுனா அவர்கள் ஓய்வு காலத்தில் மாதம் மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும் அளவிற்கு ஓய்வூதிய திட்டத்தை, இது மிக பிரம்மாண்டமான திட்டம். ஏனென்றால் தொழில் செய்பவர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஓய்வூதிய திட்டம் இருக்கிறது, ஆனால் இந்த சாமானிய மக்களுக்கு ஓய்வூதிய திட்டம் என்று எதுவுமே கிடையாது. ஆக அவர்களுக்கு ஒரு ஓய்வூதியத்தை பெறும் அளவிற்கு ஒரு நல்ல திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். வருமான வரி அதிகரிக்கப்பட்டிருப்பதனால், அதன் மூலம் கிடைக்கும் வருமானம் அதிகரித்ததனால் இதுவரைக்கும் தியாகம் செய்து கொண்டிருந்த இந்த தொழிலாளர் வர்க்கத்திற்கு நாம் ஐந்து லட்சம் உச்சவரம்பை கூட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அந்த டாக்ஸ் பேயர்ஸுக்கு முழுமையான நன்றியையும் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னால வரி ஏய்ப்பவர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். இன்று வரி கட்டுபவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். வரி ஏய்ப்பவர்களுக்கு அரசாங்கம் காப்பகமாக இருந்தது, இன்று வரி கட்டுபவர்களுக்கு அரசாங்கம் காப்பகமாக இருக்கிறது. இதுதான் ரெண்டு பேருக்கு வித்தியாசம். இந்த மூணு லட்சம் கோடி வாரா கடன் எந்த ஆட்சியில கொடுத்தது? முந்தைய ஆட்சியில கொடுத்தது. இதை கிடுக்கிப்பிடி போட்டு இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல கருப்பு பணம் ஒரு லட்சம் ஒரு கோடியே முப்பது லட்சம் கோடி ரூபாய் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இவையெல்லாம் திட்டங்களாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் தான் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறது பட்ஜெட்.
மேம், காங்கிரஸ் ஆட்சியில தலித் பழங்குடி நிதியை பத்து சதவீதமா இருந்துச்சு, அதை இப்ப ஏழு சதவீதமா குறைச்சிருக்காங்க. அதனால தலித் விரோத பட்ஜெட் அப்படின்னு திருமாவளவன் விமர்சிச்சிருக்காரு.
அதாவது திருமாவளவனுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இந்த முத்ரா கடன் வங்கியில ஏழு கோடி பேர் பலன் பெற்றிருக்கிறார்கள். இதில் சதவீதத்தின்படி நான்கு பேருக்கு கடன் கொடுத்ததென்றால் இதில் பெண்களின் சதவீதம் இருக்கணும், தாழ்த்தப்பட்ட சகோதரர் ஒருவராவது இதில் கடன் பெற்று இருக்கணும். ஆக அவர்களின் வாழ்வாதாரத்தை முன்னேறி இருக்கிறார்கள். Start up India, stand up India எல்லாத்துலேயுமே தாழ்த்தப்பட்ட சகோதரர்களுக்கு என்று குறிப்பிட்ட சதவீதம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று வங்கிகளுக்கு அறிவுரையே கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமாவளவன்ட்ட நான் கேட்கிறேன், அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். இதே பட்டியலின மக்களுக்கு அவரின் முயற்சியினால் ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்து இருக்கிறாரா என்றால் இல்லை. இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவிடம் அமைப்பதில் இருந்து இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு அத்தனை சதவீதத்தில் கடன் பெறுவதாக இருக்கட்டும், நிறுவனங்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்வதாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் குறிப்பிட்ட சதவீதத்தினரில் அந்த பட்டியலின மக்கள் பலன் பெறுகிறார்கள் என்றால் அது மோடி அரசாங்கத்திடம்தான். இது நான் சமீபத்தில் எம்எஸ்எம்இ அதற்கான கருத்தரங்கில் நான் கலந்து கொண்டேன். அதில் முப்பது சதவீத மக்கள் பட்டியலின மக்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் சொன்னது, இந்த சிறு குறு தொழில் கடனில் எங்களுக்கான பங்கீடு இப்பொழுது அதிகரித்திருக்கிறது என்று அவர்கள் சொன்னது. ஆக அந்த பட்டியலின மக்கள்கிட்ட போய் கேட்கட்டும் திருமாவளவன், பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டி கொண்டிருக்க வேண்டாம் என்பது எனது கருத்து.
வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு ஊக்குவிப்பதற்கான திட்டம் இல்லைன்னு ராமதாஸ் இப்ப அறிக்கை கொடுத்திருக்காரு.
அதாவது வேலை வாய்ப்புக்கான திட்டம் இதற்கு முன்னால் வெளிவந்திருக்கின்ற அந்த அறிக்கை தவறான அறிக்கை. இன்றைய காலகட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு கோடி அன்ஆர்கனைஸ் செக்டரில் ஆரம்பித்து சிறு குறு தொழிலுக்கான உதவி வரைக்கும், விவசாயம் வரைக்கும் எல்லாவற்றிலுமே உதவிகரமாக இருப்பது மட்டுமல்லாமல் இன்று ஸ்டார்ட் அப் இந்தியா எல்லாத்துல வெளிநாடுகளில் தயாரித்து கொண்டிருந்த, அதாவது ஒரு சின்ன உதாரணத்திற்கு சொன்னா ஸ்பேஸ் ஜாக்கெட்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஸ்பேஸ் ஜாக்கெட்டை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தோம். இன்னும் இரண்டு ஆண்டுகளில் தம் இந்தியாவிலிருந்து அது செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்பட இருக்கிறது.